மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 18, குகை, ஆயத்து 50 முதல் 75 வரை. அன்றியும் ஆதமுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று நாம் வானவர்களிடத்தில் கூறியதை நினைவு கூறுவீராக. அப்போது இப்லீஸை தவிர அவர்கள் பணிந்தார்கள். அவன் ஜின் இனத்தை சேர்ந்தவனாக இருந்தான். அவன் தன் இறைவனுடைய கட்டளையை மீறினான். ஆகவே நீங்கள் என்னையன்றி அவனையும் அவன் சந்ததியினரையும் பாதுகாப்பவர்களாக எடுத்துக் கொள்வீர்களா? அவர்களோ உங்களுக்கு பகைவர்களாக இருக்கின்றார்கள். அக்கிரமக்காரர்கள் மாற்றிக்கொண்டது மிகவும் கெட்டதே ஆகும். வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கோ இன்னும் அவர்களையே படைப்பதற்கோ அருகே வைத்துக் கொள்ளவில்லை. வழி கெடுக்கும் இவர்களை நான் உதவியாளர்களாக ஏற்படுத்திக் கொள்ளவும் இல்லை. எனக்கு இணையானவர்களென எவர்களை நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ அவர்களை நீங்கள் அழையுங்கள் என்று அவன் கூறக்கூடிய நாளில் இவர்கள் அவர்களை அழைப்பார்கள். ஆனால் அவர்கள் இவர்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். இன்னும் அவர்களுக்கிடையே நாசத்தை நாம் ஏற்படுத்துவோம். இன்னும் குற்றவாளிகள் நெருப்பை பார்ப்பார்கள். தாங்கள் அதில் விழப்போகிறவர்கள் என்பதை தெரிந்து கொள்வார்கள். அதிலிருந்து தப்ப மாற்றிடம் எதையும் காண மாட்டார்கள். இன்னும் நிச்சயமாக நாம் இந்த குரானில் ஒவ்வொரு உதாரணத்தையும் மனிதர்களுக்காக விளக்கியுள்ளோம். எனினும் மனிதன் அதிகமாக தர்க்கம் செய்பவனாக இருக்கின்றான். மனிதர்களிடம் நேர் வழி வந்தபோது அவர்கள் நம்பிக்கை கொள்வதையும் தங்கள் இறைவனிடம் பிழை பொறுக்க தேடுவதையும் தடை செய்வதெல்லாம் முன் சென்றவர்களுக்கு நேர்ந்தது இவர்களுக்கும் நேர்தல், அல்லது இவர்களுக்கு எதிரிலேயே வேதனை வருதல் ஆகியவை தவிர வேறில்லை. இன்னும் நாம் தூதர்களை நற்செய்தி கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாகவும் அல்லாமல் அனுப்பவில்லை. எனினும் நிராகரிப்பவர்களோ பொய்யை கொண்டு சத்தியத்தை அழித்து விடுவதற்காக தர்க்கம் செய்கின்றார்கள். என்னுடைய அத்தாட்சிகளையும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்டதையும் பரிகாசமாகவே எடுத்துக்கொள்கின்றனர்.
எவன் தன் இறைவனுடைய தெளிவை கொண்டு உபதேசிக்கப்பட்டும் அவற்றை புறக்கணித்து தன்னிரு கரங்களும் செய்த குற்றங்களை மறந்து விடுகின்றானோ அவனை விட பெரிய அக்கிரமக்காரன் எவன் இருக்கின்றான்? நிச்சயமாக நாம் அவர்களுடைய இருதயங்களின் மீது இதை விளங்கிக் கொள்ளாதவாறு திரைகளையும் அவர்களுடைய செவிகளில் செவிட்டுத்தனத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றோம். ஆதலால் நீர் அவர்களை நேர்வழியின் பால் அழைத்தாலும் அவர்கள் ஒருபோதும் நேர்வழி அடைய மாட்டார்கள். உம் இறைவன் பிழை பொறுப்பவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கின்றான். அவர்கள் சம்பாதித்தது கொண்டு அவர்களை பிடிப்பதாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு வேதனையை தீவிரமாக்கி இருப்பான். ஆனால் அவர்களுக்கு ஒரு தவணை உண்டு. அப்போது அவனையன்றி புகலிடத்தை காணவே மாட்டார்கள். மேலும் அவ்வூர் வாசிகளை அவர்கள் அக்கிரமம் செய்தபோது நாம் அழித்தோம். ஏனெனில் அவர்களை அழிப்பதற்கு தவணையை நாம் ஏற்படுத்தி இருந்தோம். இன்னும் மூசா தம் பணியாளரிடம், இரு கடல்களும் சேருமிடத்தை அடையும் வரை நீங்காது நடப்பேன், அல்லது வருடக்கணக்கில் நான் போய்க் கொண்டிருப்பேன் என்று கூறியதை. அவர்கள் இருவரும் அவ்விரண்டும் ஒன்று சேரும் இடத்தை அடைந்தபோது அவ்விருவருடைய மீனை அவ்விருவரும் மறந்துவிட்டனர். அது கடலில் தன்னுடைய வழியை சுரங்கம் போல் அமைத்துக் கொண்டு விட்டது. அவ்விருவரும் அந்த இடத்தை கடந்தபோது தம் பணியாளனை நோக்கி, நம்முடைய காலை ஆகாரத்தை கொண்டு வா, இந்த பிரயாணத்தில் நிச்சயமாக நாம் களைப்பை சந்தித்திருக்கின்றோம் என்று கூறினார். அதற்கு, அக்கற்பாறையில் நாம் ஓய்வுற்ற சமயத்தில் நீங்கள் பார்த்தீர்களா? நிச்சயமாக நான் மீனை மறந்துவிட்டேன். மேலும் அதை சொல்வதை ஷைத்தானையன்றி என்னை மறக்கடிக்கவில்லை. மேலும் அது கடலுக்குள் தன் வழியை ஆச்சரியமாக அமைத்துக் கொண்டது என்று பணியாள் கூறினார். மூசா, நாம் தேடி வந்தது அதுதான் என்று கூறி இருவரும் தம் காலடி சுவடுகளை பின்பற்றி திரும்பிச் சென்றார்கள். அவ்விருவரும் நம் அடியார்களில் ஒருவரை கண்டார்கள். நாம் அவருக்கு நம்மிடமிருந்து அருளை வழங்கியிருந்தோம். இன்னும் நாம் அவருக்கு நம்மிடமிருந்து ஞானத்தையும் கொடுத்திருந்தோம்.
உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட நன்மையானவற்றை நீங்கள் எனக்கு கற்பிக்கும் பொருட்டு உங்களை நான் பின்தொடரட்டுமா என்று அவரிடம் மூசா கேட்டார். நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க இயலமாட்டீர் என்று கூறினார். எதை பற்றி உமக்கு முழுமையான ஞானம் இல்லையோ அதில் நீர் எவ்வாறு பொறுமையாக இருப்பீர்? மூசா, இன்ஷா அல்லாஹ், இறைவன் நாடினால் நான் பொறுமை உள்ளவனாகவும் எவ்விஷயத்திலும் உமக்கு மீறாதவனாகவும் நான் இருப்பதை நீங்கள் விரைவில் காண்பீர்கள் என்று சொன்னார். நீர் என்னை பின்தொடர்வதாயின் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நானாகவே அதை பற்றி உமக்கு அறிவிக்கும் வரை நீர் என்னிடம் கேட்கக்கூடாது என்று சொன்னார். பின்னர் இருவரும் ஒரு மரக்கலத்தில் ஏறும் வரை சென்றனர். அவர் அதில் ஓர் ஓட்டையை போட்டார். இதில் உள்ளவர்களையாம் மூழ்கடிக்க நீங்கள் இதில் ஓர் ஓட்டையை போட்டீர்கள்? நிச்சயமாக நீங்கள் ஒரு பெரும் காரியத்தை செய்துவிட்டீர்கள் என்று கூறினார். நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையை கடைபிடிக்க முடியாது என்று நாம் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நான் மறந்துவிட்டதை பற்றி நீங்கள் என்னை குற்றம் பிடிக்க வேண்டாம். இன்னும் என் காரியத்தை சிரமமுடையதாக ஆக்கிவிடாதீர்கள் என்று கூறினார். பின்னர் இருவரும் வழி நடக்கலானார்கள். ஒரு சிறுவனை அவ்விருவரும் சந்தித்த போது அவர் அவனை கொன்றுவிட்டார். கொலை குற்றமின்றி பரிசுத்தமான ஜீவனை கொன்றுவிட்டீர்களே, நிச்சயமாக நீங்கள் பெரும் கேடான ஒரு காரியத்தையே செய்துவிட்டீர்கள் என்று கூறினார். நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க இயலாது என்று உமக்கு நான் சொல்லவில்லையா என்று கூறினார். அல்ஹம்துலில்லாஹ்.